இந்த தொழில்நுட்பத்தை வடிவமைத்தது யார்? மனிதன். எப்படி வடிவமைத்தான்? அந்த வடிவமைத்தவர் எவ்வாறு இந்த சிந்தனை அவருக்கு உருவாகியது? நம் உடலின் இயக்கம்தான் அது. நம் உடல் இயங்கும் அடிப்படை தத்துவம் தான் அது. நாம் காது வழியாக சில உணர்வுகளை ஏற்றுக்கொள்கிறோம். கண்கள் வழியாக சில காட்சி வடிவங்கள் மூலமாக நம் பேராற்றலுக்குள் சில தாக்கங்களை ஏற்படுத்துகிறோம். நம் பேராற்றல் இதன் மூலமெல்லாம் தாக்கங்களை ஏற்றுக்கொள்கிறது. இதை மீறியும் செயல்படும், இதற்கு கட்டுப்படுத்தும் செயல்படும். அது அந்தந்த மனிதர்களுடைய வாழ்வியல் சூழல், சமூக சூழல், வளர்ந்த விதங்களை பொறுத்தது. நீங்கள் மிக சரியான வார்த்தைகளை, மிக சரியான பொருள் பொதிந்த வார்த்தைகளை, மிக சரியான பொருள் தெரிந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தினீர்களானால் உங்களுக்கு சரியான மிக சிறப்பான அந்த நீங்கள் நினைக்கின்ற இலக்குகளை அடையக்கூடிய வார்த்தைகள் பிறக்கும். அந்த வார்த்தைகள் சென்றடையும். நீங்கள் நினைத்த குறிக்கோளை எட்ட இயலும். அறிவியல் முறை இருக்கிறதா அல்லது பொது சக்தி, புது பேராற்றல் அதையெல்லாம் இயக்குகிறதா என்பதெல்லாம் நாம் மிக மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய விஷயம். அதைத்தான் நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் என்று நான் எளிமையாக கூறினேன் சொல்லாடலில். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் சில நுட்பமான விஷயங்களை சொல்கிறதுக்கு நம்ம வழக்கமான சொற்களை பயன்படுத்த வேண்டியிருக்கு. சில நுட்பமான விஷயங்களை நம்ம எளிதாக சொல்கிறதுக்காக சில வழக்கத்தில் உள்ள ஒரு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர்களை ஆரம்பிப்போம். அதன் அடிப்படையில் தான் இந்த நம்ம ஒவ்வொருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின். ஜெராக்ஸ் மிஷின் அப்படிங்கிறது ஒரு நம்ம வழக்கமான பயன்படுத்துகிற ஒரு சொல். இது இன்னும் நுட்பமாக சொல்ல வேண்டும் என்றால் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் பதிவு பெட்டகம், நிகழ்வு பதிவு பெட்டகம். நிகழ்வில் என்னென்ன நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடக்கிறது, என்னென்ன சொற்களை நாம் பயன்படுத்துகிறோம், எப்போதெல்லாம் நாம் எந்த வாக்கியங்களை கொண்டு உரையாடுகிறோம், எந்த மனநிலையில் பேசுகிறோம் என்பதனை பதிவு செய்யும் ஒரு பெட்டகம் நமக்குள் இருக்கிறது. இது ஒரு அரிய பொக்கிஷம். இந்த அரிய பொக்கிஷத்தை கொண்டு பல நிகழ்வுகளை நாம் நடத்தலாம். இவைகள்தான் நம்மளுடைய நாம் Pre-programmed Computers என்று நம்மளுடைய மனதை ஒரு கணினியாக வடிவமைக்கிறது. என்ன கமாண்ட் கொடுக்குறோமோ அந்த கமாண்ட் தான் நமக்கு பதிலாக வரும் என்பது கணினியினுடைய அடிப்படை தொழில்நுட்பம். அதற்கென்று ஒரு லாங்குவேஜ் இருக்கும், ஒரு மொழி பாஷை இருக்கும். அந்தந்த பாஷையில் ஒரு சில ஆணைகளை நாம் ஆர்டர், சில கமாண்ட் கொடுக்கும்போது அதற்கான பதில்களாக நமக்கு வருகிறது. நமக்கு சில வேலைகளை செய்து கொடுக்கிறது. எவ்வளவு அரிய ஒரு கருவி பாருங்கள் இந்த கணினி. இந்த கணினிக்கு என்னெல்லாம் இருக்க வேண்டும்? மெமரி இருக்க வேண்டும். எவ்வளவு விஷயங்களை அது தக்க வைத்துக் கொள்ளும், அதாவது நினைவில் வைத்துக் கொள்ளும். நினைவில் வைத்துக் கொள்ளும் என்றால் சேமித்து வைக்கப்படும். சேமித்து வைத்த விஷயங்களை கொண்டு நாம் கொடுக்கும் ஆணைகள், நாம் கொடுக்கும் கமாண்டை அந்த சேமித்து வைத்திருக்கும் ஒரு தகவல்களின் அடிப்படையில் அது ஒரு விடையளிக்கிறது அல்லது பணி செய்கிறது. இதுதான் அடிப்படை கம்ப்யூட்டர்ஸ். நாம் அதை கொண்டு பல தொழில்நுட்ப தொழிற்சாலைகளில் கூட கணினிகள் பயன்படுகின்றன. நாம் ஒரு கமாண்ட் கொடுத்தா அது ஒரு லேத் மிஷின், அதாவது எந்த இயந்திரங்களையும் இயக்கி குறிப்பிட்ட உதிரிப்பாகங்களை தயாரித்து விட இயலும். இப்படி அந்த தொழில்நுட்பம் மிக உயர்ந்த தொழில்நுட்பமாக இருக்கிறது. வடிவமைத்தது யார்? இந்த தொழில்நுட்பத்தை வடிவமைத்தது யார்? மனிதன். எப்படி வடிவமைத்தான்? அந்த வடிவமைத்தவர் எவ்வாறு இந்த சிந்தனை அவருக்கு உருவாகியது? நம் உடலின் இயக்கம்தான் அது. நம் உடல் இயங்கும் அடிப்படை தத்துவம் தான் அது. நாம் அன்றாடம் பயன்படுத்துகிற சொற்கள், செயல்பாடுகள், வார்த்தைகள், வார்த்தைகளுடைய உள்ளர்த்தங்கள், வார்த்தைகள் மொழிகளில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், நம்மளுடைய அறிவாற்றலில் சிந்திக்கும் திறனில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், இவற்றை கொண்டுதான் இந்த கமாண்ட் லாங்குவேஜ் எல்லாம் கம்ப்யூட்டருக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதனுடைய உயரிய தொழில்நுட்பம் தான் AI, செயற்கை நுண்ணறிவு. பாருங்க, நுண்ணறிவு என்பதே மிகப்பெரிய நுண்ணறிவு என்றால் என்ன? மைக்ரோ லெவல், சிறிய மூமெண்ட்டுகளை கூட பார்த்து செய்ய வேண்டும். நாம் சிந்திக்கும் விதங்களை கூட நாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். நம்மளுடைய உணர்வுகளை நாம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். இவைகளெல்லாம் நமக்கு கற்பிக்கக்கூடிய பாடங்கள். ஆனால் அவ்வாறு நாம் செய்ய இயலுமா? நம் உணர்வுகளை, நம்மளுடைய ஒரு அலைமோதுகின்ற உணர்வுகளை அல்லது அலைமோதுகின்ற விஷயங்கள், மனதுக்குள் அலைமோதுகின்ற விஷயங்களை, நாம் பரபரப்பாக நம்புகின்ற விஷயங்களை, நாம் அன்றாடம் கண்டு அதிலிருந்து நாம் அதை விருப்பம் கொள்ளக்கூடிய விஷயங்களை அவ்வளவு எளிதாக நாம் புனைக்கணித்து விட இயலுமா என்றால் இல்லை. நாம் காது வழியாக சில உணர்வுகளை ஏற்றுக்கொள்கிறோம், கண்கள் வழியாக சில காட்சி வடிவங்கள் மூலமாக நம் பேராற்றலுக்குள் சில தாக்கங்களை ஏற்படுத்துகிறோம். நம் பேராற்றல் இதன் மூலமெல்லாம் தாக்கங்களை ஏற்றுக்கொள்கிறது. இதை மீறியும் செயல்படும், இதற்கு கட்டுப்படுத்தும் செயல்படும். அது அந்தந்த மனிதர்களுடைய வாழ்வியல் சூழல், சமூக சூழல், வளர்ந்த விதங்களை பொறுத்தது. அடுத்தவர்கள் சொல்படியோ, அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்களோ, அடுத்தவர்கள் மதிக்கக்கூடிய வாழ்க்கை மட்டுமே கட்டமைப்பது என்பது ஒரு சிலருடைய குறிக்கோள். இல்லை இல்லை, மற்றவர்கள் என்ன நினைத்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் எனது குறிக்கோளின்படி, எனது உயர்ந்த குறிக்கோள்களின்படி, எனது படைப்பின் நான் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை அறிந்ததனால் அதன்படி என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்று சொல்பவர்கள் வேறு.
ஆனால் எல்லாவற்றிற்கும் பொதுவாக பல அத்தியாயங்களில் நான் கூறியிருக்கும் ஒரே ஒரு விஷயம், என்ன காரணத்தினால் நாம் ஒரு விஷயத்திற்கு ஆம் என்று தலையசைத்தோம், எந்த காரணத்தினால் நாம் இல்லை மாட்டேன் என்று தலையசைத்தோம் என்று கடைசி வரை நமக்கு தெரிய சில விஷயங்கள் புரியாது. அது ஏன் இப்படி சொன்னோம், ஏன் இப்படி சொன்னோம், கோபத்தில் சொல்லிட்டோம், அல்லது சிந்திக்காமல் சொல்லிட்டேன், அல்லது சரியாக யோசிக்காமல் சொல்லிட்டேன்னு பல காரணங்களை நாம் வெளியில் கூறுவோம். ஆனால் அந்த இடத்தில் எந்த விசை வேலை செய்தது, எந்த விசை அழுத்தத்தினால் அந்த சொற்கள் பிறந்தது, எந்த விசையின் அழுத்தத்தினால் அந்த சொற்கள் வேகமாக சென்று மற்றவர்களை அடைந்தது, அல்லது எந்த விசையினால் அந்த சொற்கள் வலுப்பெற்று பல அர்த்தங்களோடு அடுத்தவர்களுடைய மனதில் புகுந்து வேறு விதமான சிந்தனைகளை உண்டு செய்தது, இது எல்லாமே எங்கு விசை ஆரம்பித்தது, எங்கு இது தொடங்கியது, எப்படி வலுப்பெற்றது, எந்த சக்தி நோக்கி சென்றது என்பதெல்லாம் அடங்கிய பெட்டகம்தான் இந்த ஜெராக்ஸ் மெஷின். நான் சொல்கிற நமக்குள் இருக்கும் ஞாபக பெட்டகம். இங்கிருந்து தான் எல்லாம் வெளிவரும், இங்கிருந்து தான் வெளிச்சங்கள் பிறக்கும், இங்கிருந்து தான் குரல்கள் பிறக்கும், இங்கிருந்து தான் உங்களுக்கு தேவையான அத்தனை அது உங்களுடைய வாழ்க்கையில் தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய அத்தனை எண்ணங்களும் பிறக்கும். அவைகள் பிறக்கக்கூடிய இடங்கள் இது உங்கள் மனதுதான். அதற்கு எங்கிருந்து அது விசை வருகிறது? இயற்கையின் பேராற்றல் உங்களுக்குள் அந்த ஆற்றல் நிறைந்திருக்கிறது. ஆற்றலை வடிவமைப்பதோ, ஆற்றலுக்கு பெயர் வைப்பதோ, ஆற்றல் எவ்வாறு செயல்படுகிறது என்பதோ நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தும் வார்த்தைகளில் அடங்கியிருக்கிறது. நீங்கள் உச்சரிக்கும் ஒரு வார்த்தைகளுடைய அர்த்தங்களில் அடங்கியிருக்கிறது. நீங்கள் மிக சரியான வார்த்தைகளை, மிக சரியான பொருள் பொதிந்த வார்த்தைகளை, மிக சரியான பொருள் தெரிந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தினீர்களா ஆனால் உங்களுக்கு சரியான மிக சிறப்பான அந்த நீங்கள் நினைக்கின்ற இலக்குகளை அடையக்கூடிய வார்த்தைகள் பிறக்கும். அந்த வார்த்தைகள் சென்றடையும். நீங்கள் நினைத்த குறிக்கோளை எட்ட இயலும். இதற்கு உங்களுடைய ஞாபக பெட்டகம், அந்த அறிவு பெட்டகம், அது அறிவு, ஞானம், நினைவு பெட்டகம் என்பதெல்லாம் நாம் வைத்துக்கொள்ளும் பெயர். அது ஒரு பதிவு பெட்டகம். அதுதான் அடிப்படை. அடிப்படையில் அது பதிவுகளை சேமித்து வைக்கும். நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? சரி, எப்படி பேசுகிறீர்கள்? நீங்கள் எவ்வாறு பேச ஆரம்பித்தீர்கள்? எதன் அடிப்படையில் பேச ஆரம்பித்தீர்கள்? உங்களுடைய முதல் சொல் என்ன? நீங்கள் எதிலிருந்து பேச ஆரம்பித்தீர்கள்? யாரை உன்னிப்பாக கவனித்த அந்த வார்த்தைகளை உள்வாங்கிக் கொண்டீர்கள்? இதையெல்லாம் அடங்கியிருக்கிறது. ஆனால் இது என்ன விசித்திரம் என்றால், நுட்பமானதும் கூட, சிறு வயதில் நீங்கள் எந்த குரல்களை அதிகமாக கேட்டு வளர்ந்தீர்களோ அந்த குரல் தான் அதிகமான தாக்கத்தில் இருக்கும். அது போன்ற ஒரு குரல்களின் தாக்கத்தில் நீங்கள் வளர வேண்டும் என்பது உங்கள் விதியாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வருடத்தில், ஒரு குறிப்பிட்ட மாதத்தில், ஒரு குறிப்பிட்ட நாளில், அந்த நேரத்தில், அந்த வினாடியில் உலகின் பல்வேறு இடங்களிலும் பல மனித உயிர்கள் பிறக்கின்றன. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் வாழ்க்கை வேறு வேறு விதமாக மாறுகிறது. ஏன்?
பிறக்கும் இடங்களை பொறுத்து, பிறக்கும் சமூக சூழலை பொறுத்து, பிறக்கும் நாடுகளை பொறுத்து அவர்கள் அதிலிருந்து உருவாக்கப்படுகிறார்கள் என்றால், ஒரே நாட்டில், ஒரே ஊரில், ஒரே நாளில், ஒரே நேரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கும் வெவ்வேறு வாழ்க்கை அமைகின்றன. ஏன்? ஏதோ ஒரு அறிவியல் இருக்கிறது அல்லவா? எங்கோ ஒரு அறிவியல் தொழில்நுட்பம் நமக்குள் பதிவு செய்யப்பட்ட அந்த தொழில்நுட்பங்கள் நம்மை இயக்குகின்றன என்பது தெளிவாக புரிகிறதா? வாழ்க்கை அமைப்பது என்பது எதை அடிப்படையாக கொண்டு நாம் அமைக்கிறோம்? அதான் சொன்னேன், ஒரே வருடத்தில், ஒரே மாதத்தில், ஒரே நாளில், ஒரே நேரத்தில், ஒரே கனவு நாடியில் பல்வேறு நாடுகளில் பிறக்கின்ற உயிர்களும், அதே போல் ஒரே ஊரில் பிறக்கின்ற பல உயிர்களும் ஏன் ஒரே மாதிரி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில்லை, அமைவதில்லை? அப்படி இருக்கா? ஒரு குடும்பத்தில் இங்கே குடும்ப சூழல் தான் காரணம்னா, ஒரே குடும்பத்தில் பல்வேறு குணாதிசயங்கள் கொண்ட உயிர்கள் உறவினர்கள் சகோதரர்களாக பிறக்கிறார்கள், சகோதரிகளாக பிறக்கிறார்கள். அவர்களுக்கு வெவ்வேறு நோக்கங்கள், வெவ்வேறு வழிமுறைகள், வெவ்வேறு தாக்கங்கள், வெவ்வேறு வாழ்க்கை முறைகள். எப்படி இதற்கெல்லாம் ஒரு பொது அறிவியல் முறை இருக்கிறதா, அல்லது பொது சக்தி, பொது பேராற்றல் அதையெல்லாம் இயக்குகிறதா என்பதெல்லாம் நாம் மிக மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய விஷயம். அதைத்தான் நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மெசின் என்று நான் எளிமையாக கூறினேன் சொல்லாடலில். தொடர்ந்து இந்த பேராற்றல் எப்படி இந்த பதிவு பெட்டங்களின் தாக்கத்தினால் இந்த பேராற்றல் நம் வாழ்க்கையை வடிவமைக்கிறது, நம் வாழ்க்கை எவ்வாறு வடிவமைக்கப்படுகிறது, நம் சொற்கள் எங்கிருந்து பிறக்கின்றன, நம் சிந்தனைகள் எங்கிருந்து உருவாகின்றன, நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான வெளிச்சம், அந்த வெளிச்சம் எதை அடையாளம் காட்டும், அந்த அடையாளம் காட்டக்கூடிய வெளிச்சமாக அது நம்மிலிருந்து எங்கிருந்து உருவாகிறது, இதையெல்லாம் தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். அந்தந்த வீடியோக்கள் நான் பதிவிடுகிறேன். மெம்பர்ஷிப் அப்படிங்கிற இந்த வீடியோக்கள் மெம்பர்ஷிப்புங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நம்முடைய காணொலிகளை தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த அத்தியாயங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.